வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த மார்ஃபிங் பண்ணி ஒரு சில குடும்பங்களை நடுத்தருவுக்கு கொண்டு வர வேலையை ஒரு சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே இப்போ வரைக்கும். இவனுங்களுக்கு சவுக்கடை கொடுத்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் இப்போ அரங்கேறிட்டே இருக்குங்க. ஒரு நடிகை சார்ந்து மார்க் பண்ணி ஒருத்தர் ஏதோ கான்டென்ட்டை வெளியிட்டிருக்கான், அவனை கைது பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் கொஞ்சம் பெருசாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றியும் பொதுமக்கள் உங்களுக்கு இந்த ஒரு விவகாரம் சார்ந்து ஏற்படுத்த வேண்டிய அவேர்னஸ் பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். தீரன், கோமாளி, வெற்றிவேல் இது மாதிரி பல மிகப்பெரிய படங்கள்ல நடிச்சவங்க தான் நடிகை பிரவீனா. இவங்க கேரளாவை சேர்ந்த ஒரு பிரபல நடிகைங்க. ஆனால் நம்ம சவுத்தில் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க மலையாள படங்கள் நடிப்பாங்க, மலையாள இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க தமிழ் படங்கள் நடிப்பாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க அப்பப்ப அந்த மொழி படங்களையும் அங்க இருக்க பார்த்தீங்கன்னா சவுத்தில் மற்ற மொழிகள் அங்க இருக்க படங்களே போய் நடிச்சிட்டு வருவாங்க. இது எங்களுடைய நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த வரிசையில தான் பிரவீனா அவர்கள் தமிழ்ல இப்படி பெரிய படங்கள் நடிச்சிருந்தாங்க. இவங்களை ஆபாசமா சித்தரிச்சு இந்த மார்ஃபிங்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஆபாச படங்கள், இந்த வீடியோ போட்டோஸ்லாம் இருக்குல்ல, அதுல முகத்தை மட்டும் மாத்திட்டு அங்க இந்த குறிப்பிட்ட நடிகைகளோட முகங்கள் இருக்குல்ல அதை வச்சிருவாங்க. இந்த டைட்டில் கொடுக்குறப்பே பார்த்தீங்கன்னா அந்த நடிகைகளோட ஆபாச வீடியோ அப்படின்ற மாதிரி டைட்டிலை கொடுத்து அதை ஃபுல்லாக அப்லோட் பண்ணி விட்டுருவாங்க. இதை பார்க்குற பல பேரும் இந்த நடிகைகள் தான் அவங்கன்னு சொல்லிட்டு வேடிக்கை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் வெளியே வராமல் இருக்கிற வரைக்கும் ஓகே. இந்த விஷயம் இவங்க வரைக்கும் போகாமல் இருந்துச்சுன்னா அந்த மார்ஃபிங் செஞ்ச நபர் இருக்கார்ல அவர் தப்பிச்சிருவாரு. ஆனால் இவங்க காதுகளுக்கு விஷயம் போயிட்டு இவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்? இப்போ அதான் ஒன்று நடந்திருக்கு. நடிகை பிரவீனா அவர்களை ஆபாசமா மார்ஃபிங் பண்ணி இன்டர்நெட்ல அந்த ஒரு கான்டென்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதை அங்கங்க சுத்தி கடைசியில் இவங்களோட காதுகளுக்கே வந்திருக்க விஷயம், இது போல உங்களை ஆபாசமா சித்தரிச்சு பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இங்க பாராட்டணுங்க ஒரு சிலரை. இது போல வீடியோ போட்டோ வந்ததும் இவங்க தான் அப்படின்னு சொல்லி நம்பிடாம இவங்க காதுகளுக்கு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்களே அவங்கள பாராட்டியே ஆகணும். ஏன்னா இது போல விவகாரங்கள்ல பாதிக்கப்படுறவங்களோட முதல் நோக்கம் என்ன தெரியுமா இருக்கும்? ஐயோ நம்பிடுவாங்களோ மற்றவங்களா, நாம தான் இது போல தப்பா பண்ணிட்டோம் சொல்லிட்டு அவங்கள எடுத்துப்பாங்களோ இப்படின்ற பயம் தான் அவங்க மனசுக்குள்ள போட்டு உடச்சிக்கிட்டே இருக்கும். இப்பேற்பட்ட பயம் அவங்களுக்கு ஆரம்பத்துல இல்லாம போயிடுச்சுன்னா அவங்க ஃபர்தரா கம்ப்ளைண்ட் கொடுக்குற ப்ராசஸை ஆரம்பிக்க முடியும். ஸோ இதனால தான் சொல்றேன், இது போல எந்த ஒரு விஷயம் வீடியோ தொகுப்போ ஆடியோ தொகுப்போ இல்லைன்னா புகைப்பட தொகுப்போ வெளியே வருதுன்னா பார்த்த உடனே நம்பிடாதீங்க. ஏன்னா நம்பி பல பேர் ஷேர் பண்ண போய் தான் அந்த வதந்திகள் அப்படின்றது அதிகமாக பரவிட்டு இருக்கு. ஸோ இவங்க கிட்ட விஷயம் வந்துருச்சா, வந்ததும் சைபர் கிரைம் போலீஸ்ல இவங்க கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டாங்க. இந்த புகாரை பெற்றுக்கொண்ட உடனே ஆக்ஷன்ஸை இமீடியட்டா எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டெல்லியில ஒரு நபர் கைது பண்ணப்பட்டிருக்காருங்க. சொல்றேன் முழுசாலத்தை பத்தி சொல்றேன். அந்த கைது பண்ணப்பட்ட நபருக்கு ஜாமீனும் கிடைச்சிருச்சு, விடுவிக்கப்பட்டாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பிரவீனா அவர்கள் மட்டும்தானே இதுக்கு முன்னாடி மார்ஃபிங் பண்ணி சித்தரிச்சு இந்த கான்டென்ட்ஸை வெளியிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு பிற்பாடு அவங்களோட மகள் வரைக்கும் மார்ஃபிங் பண்ணி பழி வாங்குற நோக்கத்துல அந்த நபர் இது போல இன்னும் ஒரு சில கான்டென்ட்ஸை வெளியிட்டிருக்காப்புல. இப்படி இல்லாம பழி வாங்குவாங்க. ஓகே, இதனால அதிருப்தி அடைஞ்ச பிரவீனா அவர்கள் திரும்ப ஒரு முறை புகாரை ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி பிரவீனா அவர்கள் இப்ப என்ன ரியாக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழி வாங்குறதுக்காக தான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காப்லங்க. என் பேர்ல நூறு ஃபேக் அக்கௌண்ட்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னா ரெண்டா நூறு. இப்படிலாம் உக்கிரமா பழி வாங்குறாங்க அப்படின்னா கிளாஷஸ் உள்ளுக்குள்ள இருக்கவா செய்யும். இப்பேற்பட்ட சந்தேகமும் எழதான் செய்யுது. இப்படி ஒரு வக்ரத்தோடு யாரும் இருக்க முடியாதுன்னு நடிகை பிரவீனா அவர்களே பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு நடிகைக்காக மட்டும் இந்த அளவு பேசுறோம்னு நினைக்காதீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பல சாமானிய பெண்கள் சார்ந்தோம் இதே போல மார்பிங் விவகாரம் சார்ந்தும் பேசியிருக்கோம். ஆனா பெரிய ஆட்கள் சார்ந்த ஒரு விஷயத்தை கொண்டு போறப்பதான் அது பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகும். அதனால தான் நடிகைகளை பத்தின இந்த விஷயங்களை கொஞ்சம் தோண்டி துருவுறதுனாலேயே இதன் மூலமா மக்கள் நீங்க விழிப்புணர்வு அடையலாம். Okay right. முதல் நடிகை பத்தி பார்த்துட்டோம். இப்ப ரெண்டாவது நடிகை reshma அவர்கள். இவங்களுக்கு தமிழகத்துல அறிமுகம் பெருசா நான் சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. வெப்சீரிஸ்ல எடுத்தீங்கன்னா இவங்க தான் டாமினன்ட். விலங்குன்ற வெப்சீரிஸ்ல நடிச்சு புகழோட உச்சிக்கே போனாங்க இந்த வெப்சீரிஸ் இண்டஸ்ட்ரியில. அந்த அளவுக்கு இவங்களோட கேரக்டர் பேசப்பட்டுச்சு. அதுவும் இளசுகள் மத்தியில பெருசா பேசப்பட்டுச்சு. திரைப்படங்களும் நடிச்சிருக்காங்க. ஒரு சில டிவி நிகழ்ச்சிகள்லையும் அவ்வப்போது பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க சமீபத்துல ஒரு தனியார் டிவி சேனல்ல ஒரு டாக் ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணாங்க. இந்த மார்பிங் விவகாரம் சொன்ன பார்த்தீங்கன்னா நடிகை பிரவீனா அவர்களுக்கு ஏற்பட்டது அதே மாதிரி சம்பவம் இவங்க வாழ்க்கையில அரங்கேறி இருக்கான். இதை அவங்க ஓப்பனா பண்ணியிருக்காங்க. எத்தனை பேருக்கு அந்த தைரியம் வரும்னு தெரியலங்க. ஓப்பனா பொது வெளியில மக்கள் நலன் சார்ந்து தனக்கு ஏற்பட்ட அந்த பர்சனல் கசப்பான அனுபவத்தை பகிர்ந்துக்கிற தைரியம் எத்தனை பேருக்கு வரும்னு தெரியல. நடிகை reshma அவர்களுக்கு அந்த தைரியம் வந்திருக்கு. அதுக்கு முதல்ல ஹேட்ஸ் ஆஃப். அந்த நிகழ்ச்சியில அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க, எனக்கு ஒரு தடவை இந்த ஆபாச வீடியோ மார்க் பண்ணி என் வாழ்க்கையில ஒரு நிகழ்வு அரங்கேறி இருந்துச்சு. ஆக்சுவலா அப்ப என்ன ஆச்சு, என்னோட சகோதரி எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி உன்னை ஆபாசமா சித்தரிச்சு மார்க் பண்ணி யாரோ வீடியோ வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல நான் அமெரிக்கால இருந்தேன். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு தவிப்பு அப்ப இருந்துச்சு. உண்மை என்னன்னா எங்க அம்மாக்கே முன்கூட்டியே தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா அம்மா என்கிட்ட எப்படி டைரக்டா இதை பத்தி கேட்கறதுன்னு தெரியாம தான் சகோதரியை வச்சு என்கிட்ட தகவல் சொல்ல சொல்லி பேச வச்சிருக்காங்க. எங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா சினிமா கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது பெருசா இருக்கு. அப்பா ப்ரொடியூசர், அது மட்டும் இல்லாம அவங்களோட சகோதரர் வேற பிரபலமான நடிகர், யாரும் உங்களுக்கு தெரியும் நம்புறேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய சினிமா குடும்பம் தான் எங்களுது. அதனாலேயே இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க உண்மை என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. அது ஒரு சித்தரிக்கப்பட்ட வீடியோ அப்படின்றத நான் அவங்க கிட்ட விளக்கி ரொம்ப உள்ள போயிட்டு புரிய வைக்கிறதுக்கு மாற்றா அவங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவு நம்பிக்கை என் மேல அவங்களுக்கு இருந்துச்சு. நான் இது போல ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணதுனால ஓப்பன் அப் பண்ணி வெளியே வந்துட்டேன். அதாவது தைரியமா போனேன், என்னென்ன அடுத்தடுத்த ப்ராசஸ் எழுதே பண்ணி ஒரு வழியா அந்த ப்ராப்ளம் வந்து வெளியே வந்துட்டேன். ஆனா சாமானிய பெண்கள் யாராவது இது போல பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க விபரீதமான முடிவுகளை எடுக்கிறாங்க. அவங்களும் தைரியமா தங்களோட ப்ராப்ளம் என்னன்றதை ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும். அது இதுன்னு பல விழிப்புணர்வு சார்ந்த விஷயங்களை நடிகை reshma அவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. டிஜிட்டல் வளர்ச்சி எந்த அளவுக்கு அதிகரிச்சு போயிட்டே இருக்கோ அதே அளவுக்கு ப்ராப்ளம்ஸும் நாம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். சபலம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்குள்ள கொஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா ஒரு சில வலைகள்ல நாம விழ நேரிட தான் செய்யும். இந்த ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஃபேக் ஐடிஸ் இருக்கும். ட்விட்டர்லேயே சமீபத்தில் அந்த ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்க பாருங்க.
இந்த ஃபேக்கான ஐடிஸ்லாம் எது எது தேவையில்லாமல் இந்த பொலிட்டிக்கல் கேம்பெயினுக்காக எந்தெந்த ஃபேக் ஐடிஸ்லாம் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு அது இதுன்னு எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. எலான் மஸ்க் அதை கைவசப்படுத்துற பிற்பாடு இதே மாதிரி ஃபேஸ்புக்லையும் நிறைய ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் பிரயோஜனம் பெருசாக கிடையாது. இது ஓப்பனாக சொல்லியே தான் ஆகணும். அவ்வளோ ஃபேக் ஐடிஸ், ஒருத்தர் பல ஃபேக் ஐடிஸ் ஓப்பன் பண்ணி வச்சு எத்தனை பேரை சபல வலையில விழ வைக்க முடியுமோ விழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. பர்சனலாக பாதிக்கப்பட்டவங்களும் இந்த வீடியோவில் ஒரு சிலர் இருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா யாருமே அவங்க விட்டு வைக்கிற மாதிரி தெரியல, நிறைய பேரை இந்த வலையில வீழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்றதா இருந்தா ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, இது போல சபல வலையில விழ வைக்கிற அந்த கேங் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆட்களை ரெக்ரூட் பண்றாங்களாம். இந்த வேலை இல்லாமல் இருப்பாங்களா பசங்க, அவங்கள ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு இடமும் லேப்டாப்பும் கையில கொடுத்து அவங்களுக்கு உணவு வரைக்கும் மூணு வேளையும் வழங்கி அவங்களுக்கு டார்கெட்டாக ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்களாம். நீ இன்னைக்கு மூணு பேரை கவிழ்க்கணும், நாளைக்கு அஞ்சு பேரை கவிழ்க்கணும், இப்போ டார்கெட்டை கொடுத்துட்டே வராங்களாம். இவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே ஒவ்வொரு ஃபேஸ்புக் ஐடியா பார்த்து ஓகே இந்த பீஸு கரெக்டாக இருக்கும், கண்டிப்பாக விழுந்துரும், இந்த ஆளை நம்ம அப்ரோச் பண்ணலாம் சொல்லிட்டு ப்ரொஃபைலில் இந்த பெண்களோட புகைப்படங்கள், அழகான பெண்களோட புகைப்படங்களை வச்சுட்டு அப்படி அவங்கள செடியூஸ் பண்ணுறது. வார்த்தைகளில் சில மாயாஜாலங்கள் காட்டுவாங்க பார்த்தீங்களா, அது இதுன்னு எல்லாத்தையும் பண்ணி அந்த நபர்கிட்ட கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு, ரொம்ப க்ளோஸ்னா எது வருது தெரியுது உங்களுக்கு, அதுக்கப்புறமா தான் பணம் பறிக்கிற வேலை, பிளாக்மெயில் பண்ணுற வேலையெல்லாம் ஆரம்பிப்பாங்க. இது இப்போ வரைக்கும் ஒரு பிசினஸாக போயிட்டு இருக்கு, கேங் கேங்காக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சைபர் கிரைம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களும் ரொம்ப தீவிரமா இந்த மாதிரி கும்பல்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் மொத்தமாக பிடிபடுவோம் நம்பிக்கை எனக்கு இருக்கு, மக்கள் உங்களுக்கு இருக்கும் நம்புறேன். இந்த நேரத்தில் அந்த முக்கியமான ஒரு விழிப்புணர்வு காணொலி தொகுப்பை உங்களுக்கு காட்ட விரும்புகிற மக்களே, ஃபேக் ஐடி அப்படின்றத எப்படி பார்த்து தான் கண்டுபிடிக்கிறது? நீங்கள் ரொம்ப அட்வான்ஸாக உள்ளே போக வேணாம், அந்த அளவுக்கு சொன்னால் எத்தனை பேருக்கு புரியணும்னு தெரியல, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கும் டெக்னிக்கலாக போகணுன்னாக்கா. டெக்னிக்கலாக தவிர்த்துட்டு மேலோட்டமாக நீங்கள் ஒரு ஐடியை பார்த்தாலே ஃபேக் ஐடி இதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி எப்படிலாம் உங்ககிட்ட அப்ரோச் வரும், எப்படி உங்களை பிளாக்மெயில் பண்ணுவாங்க, இப்படி எல்லா டீட்டெயிலையும் முற்று முழுதா இந்த தொகுப்பில் பாருங்க.
இந்த ஃபேக் ஐடி அப்படின்னாலே அழகான முகம் அதில் இருக்குங்க. ஆண்களை கவர்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் முகம் இருக்கும், பெண்களை கவர்றதுக்கு கண்டிப்பாக ஆண்கள் முகம் இருக்கும். ரொம்ப அழகான முகங்கள் உங்களுக்கு ரெக்வஸ்ட்டாக உள்ளே வந்தாலே நீங்கள் டவுட் ஆகிடலாம். நமக்கு இவ்வளோ அழகான பர்சன்ஸ்லாம் பொண்ணுங்களோ பசங்களோ ரெக்வஸ்ட்லாம் அனுப்ப மாட்டாங்களே, ஆனால் இந்த ப்ரொஃபைல் பிக்கில் இருக்கிற நபரோ அந்த பெண்ணோ இவ்வளோ அழகாக இருக்காங்க, நமக்கு எப்படி அனுப்பிச்சிருக்காங்க, நம்மளுக்கு கான்டாக்டாக இல்லையா சுத்தமாக மியூச்சுவல் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் கூட அப்படின்ற சந்தேகம் முதல்ல வலுக்குது பார்த்தீங்களா. அதை ஸ்ட்ராங் ஆக்குங்க, அதுதான் உண்மை. நம்ம சர்க்கிளில் இருக்கவங்க தான் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஃபேக் ஐடியை பார்த்தீங்கன்னா அழகான முகம் மட்டும் தான் இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் அப்லோடு செக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஃபோட்டோஸ் மேக்ஸிமம் இருக்கவே இருக்காது. ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அது தவிர்த்து இன்னொரு ஃபோட்டோ, மேக்ஸிமம் ரெண்டு ஃபோட்டோ மட்டும் தான் உள்ளே இருக்கும். இதை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம், ஓகேப்பா ஃபேக் ஐடின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபேஸ்புக்கில் ஆக்டிவாக இருக்கிறவங்க பல ஃபோட்டோஸை தொடர்ந்து அவங்க பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ரெண்டு ஃபோட்டோ இருந்தாலே நாம் இந்த முடிவுக்கு வந்துடலாம். அதுவும் இந்த மாதிரி ஃபேக் ஐடியை ஓப்பன் பண்ணி சித்த வேலைலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதில் வடக்கன்ஸோட ஆதிக்கம் அதிகம். அதுவும் நிறைய பெண்களோட பேருக்கு பின்னாடி ஃபேக் ஐடியில் வர பெண்கள் பேர் இருக்குல்லங்க, அதுக்கு பின்னாடி ஷர்மா, ஷெட்டி, கான், கபூர்னு பல பேர்கள் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பிரியா கபூர்னு இருக்கும், சிந்து கான் இருக்கும். இது போல் ஒவ்வொரு பேருக்கு பின்னாடி செகண்ட் ஹாஃபில் இந்த நேம் வரும். இதை பார்த்தாலும் நீங்கள் அலர்ட் ஆகிடலாம், ஓகேப்பா இது ஃபேக் ஐடின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது உள்ள போய் பார்த்தாலும் ரெண்டு ஃபோட்டோ தான் மேக்ஸிமம் இருக்கும், மற்றபடி எதுவும் இருக்காது. இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம், நம்மளோட ஃபேஸ்புக் பேஜில் நிறைய டேட்டாஸ் நம்ம ஃபீட் பண்ணியிருப்போம். என் பேர் இது, என்னோட டேட் ஆஃப் பர்த் இது, என்னோட ரிலீஜன் இது, நிறைய விஷயத்தை நம்ம கொடுத்துருப்போம். ஆனால் ஃபேக் ஐடியில் போனீங்கன்னா நிறைய இடத்துல not yet working still student அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இதுக்கெல்லாம் மேலே அவங்க சம்மந்தமான டேட்டா உள்ள செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கவே இருக்காது. ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் காப்பி அடித்த மாதிரி ஒரே டேட்டா எல்லாத்துலையும் இருக்கும், மற்றபடி இருக்கவே இருக்காது. நான் இவ்வளோ சொன்ன விஷயத்தையும் காதில் போட்டுக்காம ஒரு சில சபலிஸ்ட் என்ன பண்ணுவீங்க, ப்ரொஃபைல் பிக்கை பார்த்துட்டு ஓகே பொண்ணு அழகாக இருக்குது, ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கு, நான் அக்செப்ட் பண்ணால் அக்செப்ட் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும் தெரியுமா? உங்களோட மெசேஞ்சருக்கு நான்கு மெசேஜஸ் வரும். அதில் மொதல் மெசேஜ் ஹாய், ரெண்டாவது how are you, மூணாவது are you from, நாலாவது your job. இது எல்லாமே கொஸ்டின் மார்க்கில் முடியுங்க. ஹாயை தவிர மற்ற மூணுமே கொஸ்டின் மார்க்கில் முடிஞ்சிடும். இதில் நாலு விஷயத்தை கனெக்ட் பண்ணி பாருங்கள். உங்களை பற்றின பேசிக் இன்ஃபோவை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அந்த ஃபேக் ஐடி. இந்த கடைசியாக ஒரு ஜாப்னு கேட்டிருக்கிறதுக்கு அர்த்தம் உங்ககிட்ட வேலைன்னு ஒன்று இருந்தால் தான் காசுன்னு ஒன்று இருக்கும். வேலை இல்லைன்னு சொன்னீங்கன்னா பெருசாக கேர்லாம் பண்ண மாட்டாங்க, விட்டு போயிடுவாங்க அத்த ஐடியா பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் வேலை இருக்குன்னு போட்டிங்கன்னா ஓகே காசு இருக்க பாட்டி தான் ட்ரை பண்ணலான்னு உள்ளே இறங்கி வேலையை காட்ட ஆரம்பிப்பாங்க. என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்கன்னு கேட்பாங்க. அடுத்ததான் நீங்கள் தப்பி தவறி வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு இமீடியட்டாக ஒரு வீடியோ கால் வரும். அந்த வீடியோ காலில் ஒரு அழகான பெண்ணோட முகம் தெரியும். அதுக்கப்புறம் எது எதெல்லாம் தெரியக்கூடாதோ அதுவும் சேர்ந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அவங்களோட அரை நிர்வாண காட்சிகள் நிறைய இருக்கும். சில நேரங்களில் முழு நிர்வாண காட்சிகளை நீங்கள் பார்க்க நேரிடும். நீங்கள் சபலிஸ்ட் ஒரு சிலரை பார்த்து அப்படியே கொஞ்சம் ஓகே பொண்ணு நல்லா இருக்குன்னு நினச்சிட்டிங்கன்னா அப்புறம் பேச ஆரம்பிப்பீங்க. அங்கே தான் பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகும். இது போல் பொண்ணு நிற்குது அரை நிர்வாணம்னா ஒரு காட்சி அளிக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக அது பொண்ணே கிடையாதுங்க அந்த இடத்துல. இதை மக்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் ப்ராக்டிகலாக ட்ரை பண்ணும்போது கண்டுபிடிச்ச விஷயம் தான். இந்த சிஸ்டம் மானிட்டர் இருக்குல்லங்க, இதைத்தான் அவங்களோட ஃபோனில் இருந்து வீடியோ காலாக உங்களுக்கு ஃபீட் பண்ணுவாங்க. அதாவது சிஸ்டம் மானிட்டரில் ஏதாவது பழைய வீடியோ செய்தியோ அவங்க ப்ளே பண்ணிவிட்டு ஃபோன் இங்கே வச்சுட்டாங்கன்னா பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், ஏதோ பொண்ணு நிற்கிற மாதிரி தானே தெரியும். இதுதான் லிட்டரலாக பண்ணுறாங்க. இதை நாங்கள் கீழே அந்த டாஸ்க் பார் வரும் பார்த்தீங்களா, இதை வச்சு தான் கண்டுபிடிச்சோம். அது ஹைட் ஆகுறது மேலே போகிறத வச்சு தான் ஓகே பயப்பிள்ளைங்க இந்த வேலையை பார்க்கலாம்னு தெளிவாக புரிஞ்சுதுங்க. இது மாதிரி மொதல் வீடியோ சாட்லேயே இந்த அளவுலாம் போகிற மாதிரி இருந்தால் அப்பயே முடிவு பண்ணுறீங்க, அம்மா தாய் அந்த பிரச்சனையை வேணான்னு சொல்லிட்டு. இன்கேஸ் நீங்கள் அதை பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் சபல புத்தி அதிகரித்து அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்கன்னா தெரியுமா, அவங்க உங்களோட நிர்வாண காட்சிகளை கேட்பாங்க. நீங்களும் ஆர்வத்தில் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அடுத்த செகண்டு உங்கள் வாட்ஸ்அப்புக்கு உங்களோட படம் வரும். இதை நீங்கள் பார்த்துட்டு ஷாக் ஆவீங்க. அதுக்கப்புறம் அதிர்ச்சியோட உச்சத்துக்கே போவீங்க. சிம்பிளாக அடுத்த ஒரு மெசேஜ் அவன் கீழே போட்டிருப்பான், இந்த வீடியோவை நான் ஆன்லைனில் விட்டுருவேன், எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இந்த அக்கௌண்ட்டு போட்டு விடு, இல்லைன்னா நாங்கள் பசங்க அனுப்பிச்சி விடுறோம், அங்கே கொடுத்து விடு, இப்படின்ற ஒரு கிடுக்குப்பிடி உங்களுக்கு விடும். ஸோ என்ன பண்ணுவீங்க அந்த நேரத்தில் யோசிச்சு பாருங்கள். இப்படியோ சாய முடியாது, இப்படியோ சாய முடியாது. ஒன்று பணத்தை கொடுத்துருவீங்க இல்லையா, சரி ஓகே என்ன வேணாலும் பண்ணுப்பா அப்படின்னு நம்ம பயப்படிலாம் இருந்தீங்கன்னா அதை விட்டு போயிட்டே இருப்பீங்க, கேர் பண்ணிக்க மாட்டீங்க. பத்து படம் வருது, அதில் பதினோராவது என் படம் இருந்துட்டு போட்டேன்னு சிம்பிளாக கிளம்பிட்டே இருப்பீங்க. இதுதான் மக்களை நடக்குது. ஆண்களுக்கு மட்டும் இல்லை பெண்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். ஃபேக் ஐடின்ற ஒன்று முதல்ல எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு பிறகு அதில் மாட்டினா எப்படி வெளியே வரலான்றதை தெரிஞ்சுக்குங்க. சிம்பிளாக வெளியே வர விஷயம் பிளாக் பண்ணிட்டு கிளம்பினே இருங்க. இன்கேஸ் யாராவது சபலிஸ்ட் இருந்தாலும் பீக்கில் போயிட்டு இது போல் எதனா நடந்துருச்சு, உங்களோட காட்சிகள் எதனா அவங்ககிட்ட போயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, விட்டுருங்க. மனுஷன் எல்லாமே தப்பு பண்ணுறவங்க தான்.
கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஃபேக் ஐடி சம்மந்தமான கம்ப்ளைண்ட்டை சைபர் கிரைம்ல ரெஜிஸ்டர் பண்ணுறேங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களை மிரட்டுறாங்கன்னா கேரே பண்ணாதீங்க, தூக்கி போட்டு போங்க, அட போடா எனக்கு வேறு வேலை இருக்குன்ட்டு. இதில் மனசு நொந்து இந்த தற்கொலை பண்ணுற முடிவு எடுக்கிறது, குடும்பம் சீரழிஞ்சு போகணும்னு நினைக்கிறது அதெல்லாம் வேண்டாம் மக்களே. இது தேவையில்லாத ஒரு சிந்தனை. ஜஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. இது வெளியே நடக்கிறப்ப உங்களுக்கு பெருசாக இம்பாக்டை ஏற்படுத்தாது. ஆனால் நீங்கள் சம்மந்தப்பட்ட நபருக்கு இது போல் ஒரு விஷயம் ஏற்படுதுன்னா அது நம்மளுக்கு மிகப்பெரிய வலியை கொடுக்கும். அந்த வலியை தாங்குற சக்தி கண்டிப்பாக இந்த கொரோனா பேண்டமிக் சுச்சுவேஷனில் யார்கிட்டையும் கிடையாது. கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. பசங்களை மானிட்டர் பண்ண வேண்டியது பெற்றோரோட கடமை. அதை மனசில் வச்சுக்கோங்க.
இந்த விழிப்புணர்வு தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறேன். Be alert. Okay, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இது போல ஏதாவது நெகட்டிவான அனுபவம் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா, அதாவது உங்க வீடியோ என்கிட்ட இருக்க ஆபாசமான வீடியோ அதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் மிரட்டுறாங்க அது இதுன்னு சொன்னாங்கன்னா கேரே பண்ணாதீங்க. இந்த தொகுப்புல சொன்னதே தான் திருப்பி சொல்றேன், கேரே பண்ணாதீங்க. யாருக்கும் பயம் வேண்டாம். ஜஸ்ட் தைரியமும் விழிப்புணர்வும் இருந்தா போதும். நிறைய பேரோட எஃபி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவசியில போட்டு வச்சிருப்பாங்க. அதாவது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த அக்கௌண்ட்ல என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்கு, அவங்களோட ஆல்பம்ல என்ன இருக்கு எல்லாத்தையும் பார்க்க முடியும். மற்றபடி புதுசாக உள்ள போய் வியூ பண்ண நினைக்கிறவங்க பார்க்க முடியாது. இதனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. ஒன்று, உங்களை பத்தின தகவல்கள் மூன்றாம் நபர்கிட்ட போகாது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தாண்டி மூன்றாம் நபர்கிட்ட போகாது. ரெண்டாவது, உங்களோட ஃபோட்டோஸையும் வீடியோஸை டவுன்லோட் பண்ணி ஆபாசமாக அதை சித்தரிக்க முடியாது. ஏன்னா நீங்களே ப்ரைவசி போட்டு கேட்டை போட்டு வச்சிருங்களே, ஸோ உள்ள வந்து எதுவும் பண்ண முடியாது. முடிஞ்சா உங்களோட அக்கௌண்ட்ஸையும் ப்ரைவசியில் போகிறது ரொம்ப நல்லது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.